என்ன சாமி இது? சஃபா எழுக்காத போடா லூசு, போடா லூசு. என்ன பண்ற?
அம்மா காணும் தேடி வா.
ஆ?
அப்பா தேடி வா.
என்ன வாக்குது?
தேடி வா.
ஏறி வரதா?
ம் வா.
அம்மா எங்க சாமி?
வந்து
வண்டி ஓட்டுறியா?
எந்திப்பா.
எந்திரிக்காதா?
மண்டி வா.
ஆ?
எந்தி வாங்க.
நான் எந்திரிச்சா நீ என்ன பாவம், உனக்கு பாவம் இல்லை. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே. இன்னைக்கு ஃபுல்லாக என்னோடய பையன் கூட தான் இன்றைக்கி நான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், அவன் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சோன்னே எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பாருங்கள். வீடியோ பார்த்து பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இன்னும் 3 வயசு கூட ஆகலை. இன்னும் ஒரு 6-7 மாதத்தில் ஸ்கூலில் சேர்த்திடுவோம். பையன் நல்லா க்ளவராக தான் இருக்கிறான், நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். உங்களுக்கும் ஒரு உங்கள் வீட்லேயும் யாராச்சும் இந்த ஏஜில் பசங்க இருந்தாங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு நீங்களும் வீடியோ போடுங்க. கமெண்ட் இல்லைன்னா கமெண்ட் போடுங்க, தெரிஞ்சுக்கலாம். பாய்.